நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள நாகராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பொங்கல் திருவிழாவின் நிறைவு நாள் இன்னைக்கு காணும் பொங்கல். உற்றார் உறவினர் எல்லாரையும் அவங்கவுங்க வீட்டில் போய் பார்த்து நலம் விசாரித்து மரியாதை செலுத்தும் நாள். போகிற இடங்கள்லாம் சாப்பிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். குறிப்பாக வாழைப்பழம் யோசித்து குறைவாக சாப்பிட்றது நல்லது. சின்னவங்க பெரியவங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்க வேண்டிய நாள். வயசில் பெரியவங்க சின்னவங்களுக்கு சில யோசனைகளை சொல்லி புரிய வைப்பாங்க. இப்படிலாம் நல்ல சமாச்சாரங்கள் பரிமாறிக்கொள்வதற்காகவே இது போன்ற நாட்களை காணும் பொங்கலை அந்த காலத்தில் உருவாக்கி இருக்கிறாங்க போல இருக்கு. அதை கூட இந்த காலத்து மக்கள் பயன்படுத்திக்காமல் இருக்காங்களேன்னு ஒரு பக்கம் வேதனையாக இருக்குது. கல்யாணம், காட்சி, நல்ல நாள், விசேஷ நாட்களில் ஒன்று கூடி ஒன்றா சாப்பிட்டு அனுபவங்களை பரிமாறிக்கிறது வழக்கம். அப்போது நீங்கள் என்ன பயிர் பண்ணீங்க, நான் இந்த ரகத்தை போட்டேன், இந்த நிலத்தில் இந்த பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு நான் இதை செய்தேன்னு பேசிக்கிறதெல்லாம் அப்போது. இப்போது நாகராஜன் ஐயா அந்த வழக்கம் இருக்கா என்ன? எல்லாரும் ரெக்கை கட்டிக்கிட்டு பறக்கிறாங்க. ஒரே நேரத்தில் ஒம்பது வேலையை வச்சுக்கிட்டு வர்றாங்க. அதனால் மனிதனுக்குள்ள சிறப்பு குணமான குசலம் விசாரிக்கிறது, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா, இது போன்ற விசாரிப்பெல்லாம் இப்போ இல்லை. மனிதன் மெஷின் மாதிரி ஆகிட்டு இருக்கான். நம்ம நாட்டின் கலாச்சாரம் பண்பாடுலாம் மாறிக்கிட்டு வருது. எங்கே போயிட்டு இருக்கோம்னு தெரியல. நாம் சாப்பிட்ற காய்கறி, கனி, உணவு தானியங்கள்லாம் சாலை ஓரத்தில் கொட்டி விற்பனை செய்யப்படுது. காலில் போடுற செருப்பு பாருங்க, குழு குழு ஏசி அறையில் வச்சு விற்பனை செய்கிறாங்க. இந்த மாதிரி வெளிநாட்டு கலாச்சாரங்கள்லாம் நம்ம நாட்டுக்கு ஊடுருவி வந்துருச்சு. இது மட்டுமா, ஆடை, அலங்காரம், பழக்க வழக்கம்லாம் கூட அயல் நாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கு வந்துருச்சு. நல்ல விஷயங்களை ஏற்றுக்கணும், ஏற்றுக்கலாம், தேவையில்லாதவற்றை விட்டுடணும். ஆனால் அப்படி இல்லையே, எல்லாம் எதிர்ப்பதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நாம் எங்கே போயிட்டுருக்கோம்னு நம்மளை நாமளே ஒரு கேள்வி கேட்டுக்குப்போம். அப்புறம் நாகராஜன் ஐயா, பொங்கல் சமயத்தில் தான் விதெல்லாம் விதைப்போம். குறிப்பாக காய்கறி பயிர்கள். தைப்பட்டம் உகந்த பட்டம் தயாராகிட்டிங்களா இல்லையா? விதை வாங்கும்போது நமக்கு உகந்த ரகங்களை கணக்கு பண்ணி வாங்குங்க. மடி விதையை விட பிடி விதை மேல். நம்ம ஊரில் இருக்கிற விதைகள் ரகங்கள் நமக்கு நல்லது, ஏற்றவை. பொங்கல் களைப்பில் இருந்துடக்கூடாது. மாடு விரட்டு இருக்குது, பார்க்க போகலாம்னு மெதப்பாக இருந்துடாதீங்க. காரியத்தில் கண்ணாக இருக்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.